Hello everyone, எல்லாருக்குமே வணக்கம். ஸோ கவர்மெண்ட் லா காலேஜுடைய செகண்ட் கட் ஆஃப் ரிலீஸாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அந்த செகண்ட் கட் ஆஃப்மே ரொம்ப ஹையாக இருக்கிறதால இதுக்கு மேலே நம்ம எப்படி லா ஜாயின் பண்ண போகிறோம், நம்மக்கிட்ட ரொம்பவே பர்சன்டேஜ் லோவாக இருக்கே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள். ஸோ உங்களுக்காகவே வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் திருச்சியில் இருக்கக்கூடிய Dhanalakshmi Srinivasan யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ B A L L B honours, B Com L L B honours and B B A L L B ஹானர்ஸ்க்கான admission வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்ககிட்ட இருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஜாயின் பண்ணி படிக்க முடியும்.
ப்ரெசென்ட்டில் அட்மிஷன் போயிட்டுருக்கிறதால இமீடியட்டாக நீங்கள் டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன்னா லிமிடெட் சீட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் இமீடியட்டாக கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி சென்னை மாதிரியான பெருநகரங்களில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி மாதிரியே திருச்சியில் Dhanalakshmi Srinivasan university வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான அடிப்படை வசதிகள்லேருந்து இன்னும் அட்வான்ஸ் லெவல் வசதிகள் வரைக்குமே எல்லாமே யூனிவர்சிட்டிக்குள்ளேயே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இதில் மிக முக்கியமாக இங்கே ஜாயின் பண்ணக்கூடிய கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருபத்தி அஞ்சு சதவீதம் ஸ்காலர்ஷிப்பும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இருக்கும்.
திருச்சியில் டோல்கேட்க்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதால இங்கே டே ஸ்காலராக போயிட்டு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போக்குவரத்து வசதி அப்படிங்கிறது ரொம்ப எளிதாகவே அமைஞ்சிருக்கு. ஹாஸ்டல் வசதிகளை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூமுமே ரொம்ப ஹை லெவல்லையும் ரொம்ப நீட்டாகவும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுட்டுமே அதே மாதிரி தான் ரொம்ப குவாலிட்டியான ஃபுட்டை தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான மூட் கோர்ட் ஹாலையுமே இவங்க ரொம்ப அழகாகவே இதில் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்களுக்கும் மற்றும் வெளி காலேஜுக்கும் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு போய் மூட் கோர்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதும் நேஷ்னல் லெவலான மூட் கோர்ட் காம்படிஷன்லாம் யூனிவர்சிட்டிக்குள்ளே நடக்கிறதுமான பல்வேறு வகையான விஷயங்களை வந்துட்டு Dhanalakshmi Srinivasan university வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஃபீஸ் வைஸாக பார்க்கும்போது மற்ற யூனிவர்சிட்டியை விட இவங்க வந்து மினிமமான ஃபீஸை கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாலுமே கூட ஆனால் ஃபெசிலிட்டிஸ் வைஸில் ரொம்பவே ஒரு டாப் லெவலான ஒரு அட்மாஸ்பியரை தான் இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணுற விதமாக நிறைய விஷயங்களையும் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பர்சன்டேஜ் லோவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக லா படிப்பை படிக்க முடியாதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே திருச்சியில் இருக்கக்கூடிய Dhanalakshmi Srinivasan யூனிவர்சிட்டியோட இந்த அட்மிஷன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் பார்க்கப்படுது. ஸோ இமீடியட்டாக டிஸ்பிளேல இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிடெட் சீட்ஸ் இருக்கிறதால. அதே மாதிரி இந்த காலேஜை பற்றி ஒரு முழு தகவலும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மற்றும் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ண பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த லிங்கை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். காலேஜோட ஃபுல் டீட்டெயில்ஸும் போட்டிருக்கும். அண்ட் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாகவே நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ எல்லா வகையிலுமே Dhanalakshmi Srinivasan யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான ரீதியில் தான் அமைஞ்சிருக்கு. இமீடியட்டாக நீங்கள் இதை ஜாயின் பண்ணணும்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களோட அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.